இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வேலை நேரத்தை குறைக்க புதிய பிரேரணை, மீண்டும் எழுந்துள்ள விவாதங்கள். சுவிட்சர்லாந்தில் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களையும் இராணுவ சேவையில் இணைக்க திட்டம். எச்சரிக்கை, வரி திரும்பப் பெறுவதாக மோசடி, போலீசார் விடுத்த முக்கிய அறிவிப்பு. சூரிச் ரயில் நிலையம் அருகில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம், இருவர் கைது. ஜெர்மன் வலதுசாரி கட்சி தலைவருக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் பேரணி. சூரிச்சில் பயங்கரம், கடைக்குள் வைத்து கத்தி குத்து நடாத்திய ஆஸ்திரேலியர். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது தொன்னூற்றி ஏழு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பான விரிவான செய்திகள். சனிக்கிழமை மதியம் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரிச் மாவட்டம் நான்கில் ஒரு தீவிரமான வன்முறை செயல் நடந்தது. லாகஸ்திராசவில் உள்ள ஒரு கடையில் நாற்பத்தொரு வயது ஆடவர் ஒரு இருபத்தி எட்டு வயது ஆஸ்திரேலியர் ஒருவரால் திடீரென கத்தியால் குத்தும் ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பலத்த காயமடைந்தார். சூரிச் நகர காவல்துறையின் தற்போதைய கண்டுபிடிப்புகளின்படி சந்தேகத்துக்குரிய குற்றவாளி லாகஸ்திராசவில் உள்ள ஒரு கடையில் மாலை நான்கு மணிக்கு சிறிது நேரத்துக்கு முன்பு நுழைந்துள்ளார். எச்சரிக்கை இல்லாமல் ஒரு குத்தும் ஆயுதத்தை வெளியே இழுத்து நாற்பத்தொரு வயது வாடிக்கையாளரை பலமுறை குத்தினார். பாதிக்கப்பட்டவருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டதால் உடனடியாக ஷூட்ஸ் அண்ட் ரெஸ்கி சூரிச்சில் இருந்து துணை மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உஷார்படுத்தப்பட்ட சூரிச் சிட்டி போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். ஒரு சீரான ரோந்து இருபத்தெட்டு வயது ஆஸ்திரேலியரை நேரடியாக கடையில் கைது செய்ய முடிந்தது. பின்னர் அவர் குற்றம் பற்றிய துல்லியமான விளக்கத்திற்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். குற்றத்தின் சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. சூரிச் கண்டோனல் காவல்துறையுடன் இணைந்து தீவிர வன்முறை குற்றத்திற்கான அரசு வழக்கறிஞரால் விசாரணை நடத்தப்படுகிறது. குற்றம் நடந்த இடத்தை முழுமையாக ஆய்வு செய்வதற்காக சூரிச் தடயவியல் நிறுவனத்திலிருந்து நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். இது ஒரு வன்முறை செயல் என்பதால் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் ஷூட்ஸ் அண்ட் ரெஸ்கி சூரிச்சில் ஒரு பராமரிப்பு குழுவால் கண்காணிக்கப்பட்டனர். இந்த திடீர் தாக்குதலுக்கு காரணம் என்ன, குற்றவாளிக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் இடையே தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். வழக்கத்துக்கு மாறாக ஜெர்மன் தேர்தல் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், அவரது நண்பரான கோடீஸ்வரர் ஏலோன் மஸ்க் ஆகியோர் ஜெர்மன் அரசியலில் தலையிட தற்போது ஜெர்மன் அரசியலின் தாக்கம் சுவிட்சர்லாந்திலும் எதிரொலித்துள்ளது. புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கை கொண்ட தீவிர வலதுசாரி கட்சியான ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சிக்கு எதிரான ஜெர்மன் மக்கள் மாத்திரமல்ல, சுவிஸ் மக்களும் தெருக்களில் இறங்கி பேரணி நடத்த துவங்கியுள்ளனர். சனிக்கிழமை மாலை சுவிட்சர்லாந்தின் சுவைஸ் மாகாணத்தில் உள்ள ஐஎன்சி டெல்ன் எனும் இடத்தில் சுமார் இருநூற்று ஐம்பது சுவிஸ் நாட்டவர்கள் ஜெர்மனியின் ஏஎஃப்டி கட்சி தலைவரான ஆலிஸ் வீடலுக்கு எதிராக பேரணியில் இறங்கியுள்ளனர். விடயம் என்னவென்றால், ஜெர்மனியில் உள்ள ஊபர்லிங் என்னும் இடத்தில் ஆலிஸ் வாழ்ந்து வந்தாலும் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஐஎன்சி டெல்னில் இலங்கை பின்னணி கொண்டவரான தனது துணைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளோடு வாழ்ந்து வருகிறார். ஆகவேதான் அந்த இடத்தில் சுவிஸ் நாட்டவர்கள் பேரணி நடத்துகின்றனர். ஆலிஸ் வெளியேறு என்கிறது ஒரு கையில் உள்ள பதாகை. ஆலிஸின் பிள்ளைகள் மாத்திரம் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பாக வளரும் சூழல் இருக்கும் நிலையில் ஜெர்மன் அரசியலில் குழப்பம் உண்டாக்கும் கொள்கைகளை பின்பற்றுகிறார் ஆலிஸ் என்கிறார் பேரணியில் பங்கேற்றொருவர். இதற்கிடையில் இந்த பேரணிக்கு எதிராக மற்றொரு கூட்டம் குரல் எழுப்ப உடனடியாக அதை தடுத்து கலவரம் ஏற்படாமல் தடுத்திருக்கிறார்கள் போலீசார். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு ஆர்கவ் கண்டோனின் எக்கன் நகராட்சியில் திருடப்பட்ட சொத்துடன் ஒருவர் கைதானார். ஆர்கவ் கண்டோனல் போலீசார் அவர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை சோதனை செய்து அவற்றிலிருந்து பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கின்றனர். அதிகாலை இரண்டு முப்பது அளவில் சந்தேக நபர் ஒரு பழுதுபார்க்கும் கடையின் வளாகத்தில் வெளிப்படையாக இருந்தபோது சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு பெடரல் அலுவலகத்தின் ரோந்து பணியாளர்களால் கவனிக்கப்பட்டார். அதிகாரிகள் அந்த நபரை சோதனை செய்ய நிறுத்தினர். அந்நியர் எல்லை காவலர்களை கவனித்த போது அவர் உடனடியாக சந்தேகத்துக்குரிய வகையில் பதிலளித்தார். அவர் ஒரு தொப்பியை தூக்கி எறிந்துவிட்டு சைக்கிளில் தப்பிக்க முயன்றார். ஆனால் அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு அவரை உடனடியாக கைது செய்தனர். அந்த நபரை அதிகாரிகள் சோதனையிட்ட போது நிறுத்தப்பட்ட கார்களில் பொதுவாக காணப்படும் பல்வேறு பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சாத்தியமான திருட்டுகளுடன் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதால் அவர்கள் சந்தேக நபரை ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். சந்தேக நபர் முப்பது வயதான அல்ஜீரியர் ஆவார். குற்றத்தின் சூழ்நிலைகள் மற்றும் சாத்தியமான மேலும் சம்பவங்களை தெளிவுபடுத்த ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை தொடங்கினர். மேலும் அந்த பகுதியில் நடக்கும் திருட்டு சம்பவங்களுக்கு அவர் காரணமா என்பது குறித்து விசாரணை தொடர்கிறது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலையில் சூரி சென்ட்ரல் ஸ்டேஷனில் பல ஆண்கள் குழுவால் வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டது. இருபத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரை பலத்த காயமடைந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தற்போது மூன்று சந்தேக நபர்களை போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்தனர். யூரோப்பாலி அண்டர்பாஸுக்கு செல்லும் படிக்கட்டு பகுதியில் யூரோப்பா பிளாட்ஸில் அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த இடத்தில் இரண்டு ஆண்கள் தங்கியிருந்த போது அவர்கள் திடீரென எந்த காரணமும் இல்லாமல் எட்டு முதல் பத்து பேர் கொண்ட குழுவால் தாக்கப்பட்டனர். தாக்கப்பட்டவர்களில் ஒருவர் தப்பிக்க முடிந்தது. மற்ற இவர் இருபத்தி நான்கு வயதான ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் தரையில் விழுந்தார். குற்றவாளிகள் அவரை உடல் மற்றும் தலை ஆகிய இரண்டிலும் முட்டி மற்றும் கால்களால் தாக்கி வன்முறையை தொடர்ந்தனர். பாதிக்கப்பட்டவர் கணிசமான காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தாக்குதலை அவதானித்த ஒரு வழிப்போக்கரும் தாக்குபவர்களால் சிறிது நேரம் தாக்கப்பட்டார். அவர் காயமடைந்தாரா என்பது தெளிவாக இல்லை. ஆனால் போலீசார் இப்போது அவரையும் மிருகத்தனமான தாக்குதல் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய பிற சாட்சிகளையும் அவசரமாக தேடுகின்றனர். பரபரப்பான இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதால் என்ன நடக்கிறது என்பதை பலர் நேரில் பார்த்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. போலீசாரின் விசாரணையின் போது சந்தேகத்தின் பேரில் மூவர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டனர். அவர்களில் இருவர் பத்தொன்பது வயது மற்றும் இருபத்தி நான்கு வயது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள். சந்தேக நபர்களில் இருவர் தற்போது விளக்கமறியலில் இருக்கின்றனர். சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் கடுமையான வன்முறை குற்றங்களுக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஆகியவை குற்றத்துக்கான சரியான பின்னணியை தெளிவுபடுத்துவதற்கும் சம்பந்தப்பட்ட மற்றவர்களை கண்டுபிடிப்பதற்கும் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றன.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. சுவிட்சர்லாந்தில் வரி திரும்ப பெறும்போது பலர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் துல்லியமாக இந்த எதிர்பார்ப்பை தான் மோசடி செய்பவர்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாத குடிமக்களை தமது மோசடி வலையில் வீழ்த்துகிறார்கள். வரி திரும்ப பெறுவதாக கூறப்படும் மோசடி மின்னஞ்சல்கள் தற்போது பரவுகின்றன. பணத்தை பெறுவதற்கென பெறுநர்கள் தங்கள் கிரெடிட் கார்டு விவரங்கள் அல்லது பிற தனிப்பட்ட தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஆனால் திரும்பி செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் முக்கியமான தரவை இழக்க நேரிடும் மற்றும் நிதி சேதத்தையும் கூட இழக்க நேரிடும் என சுவிட்சர்லாந்து போலீசார் பொதுமக்களை எச்சரிக்கின்றனர். அத்தகைய மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பது அல்லது தெரியாத அனுப்புநர்களுடன் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வது ஆகியவற்றுக்கு எதிராக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உத்தியோகபூர்வ அதிகாரிகள் ஒருபோதும் மின்னஞ்சல் மூலம் ரகசிய வங்கி தகவலை கோருவதில்லை. சந்தேகத்துக்கிடமான செய்தியை பெறும் எவரும் அதை புறக்கணிக்க வேண்டும் அல்லது வரி அதிகாரிகளை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இது தொடர்பில் சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டும். காரணம், தற்போது வரி படிவங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்ற காலமாகியால் பலர் இவ்வாறான மோசடிகளில் இலகுவாக சிக்கிவிடக்கூடும். எனவே இந்த தகவலை உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதும் அவசியமாகிறது. குறித்த மோசடி சம்பவம் தொடர்பில் போலீசார் வெளியிட்டுள்ள ஒரு விழிப்புணர்வு காணொளி எமது உறவுகளுக்காக இதோ.
Excuse me? Wir haben zwanzig fünfundzwanzig. Das heisst aber nicht, dass Betrüger aufgehört haben, zu probieren, euch mit fiesen Maschen das Geld aus dem Hosensack zu ziehen. In der neuesten Art und Weise kommst du ein Mail über, dass du noch Steuergelder zurückbekommst. Klingt eigentlich super, oder? Was dann aber folgt, ist eigentlich der Standard. Sie wollen nämlich deine Kreditkarteninformationen, weil irgendwoher müssen sie dir ja das Geld auch zurücküberweisen. Bitte gang aber ganz bestimmt nicht auf das ein, weil anstatt dass du Geld zurückbekommst, hast du noch ein Loch in deiner Abrechnung. Darum leset doch die Nachrichten, die ihr bekommt, ganz genau durch. Sind die nämlich von Anfang an schon schief geschrieben und sehen komisch aus, dann löschen sie und blockieren den Absender. Falls ihr gleich noch Zweifel haben solltet, dann läutet doch einfach am Steueramt an von eurer Gemeinde, die geben euch dann Bescheid, ob ihr wirklich noch Geld zurückbekommt oder nicht.
இரட்டை குடிமக்களுக்கான அதன் ராணுவ சேவை தேவைகளில் மாற்றங்களை சுவிட்சர்லாந்து பரிசீலித்து வருகிறது. தற்போது வேறு நாட்டினரையும் வைத்திருக்கும் சுவிஸ் நாட்டவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் ஏற்கனவே ராணுவ சேவையை முடித்திருந்தால் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்றுவதில் இருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் வெளிநாட்டு ராணுவ சேவை தீவிர மற்றும் கால அளவு அடிப்படையில் சுவிட்சர்லாந்து ராணுவ சேவைக்கு சமமானதாக கருதப்பட்டால் மாத்திரமே இந்த விலக்கு பொருந்தும். நடைமுறையில் பல வெளிநாட்டு ராணுவ திட்டங்கள் இந்த கடுமையான தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. இதன் விளைவாக சில இரு நாட்டு குடிமக்கள் ராணுவ கடமையை முற்றிலுமாக தவிர்க்கலாம். இந்த பிரச்சனையை தீர்க்க சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் பாஸ்கல் ஸ்மிட் விதிகளை கடுமையாக்க நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். வெளிநாட்டில் அவர்களின் ராணுவ பயிற்சி சுவிட்சர்லாந்தின் தர நிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் இரட்டை குடிமக்கள் சுவிஸ் ராணுவத்தில் பணியாற்ற வேண்டும் என்று அவரது திட்டம் அறிவுறுத்துகிறது. இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சுவிஸ் சேவையிலிருந்து விலக்களிக்கப்பட்டதாக கருதும் இரட்டை நாட்டினருக்கு இது குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். இந்த திட்டம் விவாதத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் அரசாங்கம் இப்போது இந்த பிரேரணையை மறுபரிசீலனை செய்து இந்த மாற்றத்துடன் முன்னேற வேண்டுமா என்பதை முடிவு செய்யும். சுவிட்சர்லாந்தின் சமூக ஜனநாயக கட்சி நிலையான வேலை வாரத்தை குறைக்க வேண்டும் என்று வாதிடுகிறது. அதை நாற்பத்தைந்து மணி நேரத்திலிருந்து முப்பத்தெட்டு மணி நேரமாக குறைக்க வேண்டும் என்று முன்மொழிகிறது. இந்த முயற்சி இந்த தேசிய கவுன்சிலின் பாதுகாப்பு கொள்கை குழுவின் பரிசீலனைக்கென முறையாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முன்மொழிவின் முக்கிய ஆதரவாளர்களில் ஒருவரான ஆண்ட்ரியாஸ் ராய்ட் குறுகிய வேலை வாரம் ஊழியர்களின் வேலை வாழ்க்கை சமநிலையை கணிசமாக மேம்படுத்தும் என்கிறார். உற்பத்தி திறனை எதிர்மறையாக பாதிக்காமல் தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட நடவடிக்கைகள், ஓய்வு மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு அதிக நேரம் வழங்குவதே இந்த பிரேரணையின் பின்னணியில் உள்ள யோசனை. வேலை நேரங்களை குறைப்பது பற்றிய விவாதங்கள் சுவிட்சர்லாந்திலோ அல்லது ஐரோப்பாவிலோ புதியவை அல்ல. குறைவான வேலை நேரங்கள் என்ற கருத்து கடந்த காலங்களில் விவாதிக்கப்பட்டு சில வட்டாரங்களில் பிரபலமடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நான்கு நாள் வேலை வாரத்தை அறிமுகப்படுத்துவதில் ஆர்வம் அதிகரித்தது. இருப்பினும் இந்த முன்மொழிவு பரவலான ஆதரவை பெறவில்லை. குறிப்பாக பொருளாதார வல்லுநர்களிடையே வேலை நேரம் தொடர்பான முடிவுகளை அரசாங்கத்தால் திணிக்கப்படுவதற்கு பதிலாக வணிகங்களுக்கு விட்டுவிட வேண்டும் என்று வாதிட்டனர். வாரத்துக்கு முப்பத்தெட்டு மணி நேர வேலைக்கான தற்போதைய அழுத்தம் மேலும் விவாதத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆதரவாளர்கள் தொழிலாளர்களின் நல்வாழ்வுக்கான சாத்தியமான நன்மைகளை எடுத்துக் காட்டுகின்றனர். அத்துடன் எதிர்ப்பாளர்கள் பொருளாதார சாத்தியக்கூறு மற்றும் வணிக நெகிழ்வுத்தன்மை குறித்து கவலைகளை எழுப்புகின்றனர். இந்த விவாதத்தின் விளைவு சுவிட்சர்லாந்து நிலையான வேலை நேரங்களை குறைப்பதில் ஒரு படி எடுக்கிறதா அல்லது தற்போதைய முறையை பராமரிக்கிறதா என்பதை தீர்மானிக்கும். ஒரு ஆச்சரியமான திருப்பத்தில் உலகின் மிகப்பெரிய சீஸ் ஃபொண்டியூக்கான போட்டியில் பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக சுவிட்சர்லாந்தை முந்தியுள்ளது. சனிக்கிழமை பிரெஞ்சு சீஸ் ஆர்வலர்கள் குழு ஒரு பெரிய ஃபொண்டியூவை வெற்றிகரமாக தயாரித்து புதிய கின்னஸ் உலக சாதனை படைத்தது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் கூற்றுப்படி ஃபொண்டியூ மொத்தம் இரண்டு கனமீட்டர் அளவை கொண்டிருந்தது. அத்துடன் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு தசம் ஐந்து கிலோகிராம் எடையை கொண்டது. இந்த சாதனை இப்போது இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய சீஸ் ஃபொண்டியூவாக முறையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை இன்னும் சுவாரஸ்யமாக்குவது அதன் இருப்பிடமாகும். இந்த நிகழ்வு சுவிஸ் எல்லையிலிருந்து வரும் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு பிரெஞ்சு நகரத்தில் நடந்தது. இது வெறும் தற்செயலானதா அல்லது ஃபொண்டியூவை முதலில் கண்டுபிடித்த நாடான சுவிட்சர்லாந்தை நோக்கி இயக்கப்பட்ட ஒரு வேண்டுமென்றே செய்யப்பட்ட சவாலா என்ற ஊகங்களை எழுப்பியது. நிகழ்வின் முக்கிய அமைப்பாளரான ஜீன் சார்லஸ் அர்னால்ட் சுவிஸ் சவாலை ஏற்றுக்கொண்டு பட்டத்தை மீண்டும் பெற முயற்சிக்கும் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படையாக வெளிப்படுத்தினார். நான் ஒரு விஷயத்தை கனவு காண்கிறேன், சுவிஸ் எங்கள் சாதனையை முறியடிக்க விரும்புகிறது என்று அவர் கூறினார். சுவிட்சர்லாந்து உண்மையிலேயே சந்தர்ப்பத்துக்கு ஏற்றதாக இருக்கலாம். முந்தைய போட்டியில் சுவிஸ் வெற்றி பெற்றது மற்றும் ஃபொண்டியூ தயாரிக்கும் கலையில் பிரெஞ்சுக்காரர்களை தீவிர போட்டியாளர்களாக நிராகரித்தது. ஃபொண்டியூ சுவிஸ் என்று சில சுவிஸ் பங்கேற்பாளர்கள் அப்போது கூறினர். பிரெஞ்சுக்காரர்களுக்கு அதை சரியாக எப்படி செய்வது என்று தெரியவில்லை. உண்மையான ஃபொண்டியூவிற்கு குரியர் பகுதியிலிருந்து சீஸ் சேவை என்று அவர்கள் வலியுறுத்தினர். இது அதன் மென்மையான அமைப்பு மற்றும் துளைகள் இல்லாததற்கு பெயர் பெற்றது. இதற்கு நேர்மாறாக பிரெஞ்சு சீஸ் வகைகள் பெரும்பாலும் துளைகளை கொண்டிருப்பதால் அவை உண்மையான சுவிஸ் ஃபாண்டியூவிற்கு பொருத்தமற்றவை என்று அவர்கள் வாதிட்டனர். இந்த புதிய சாதனையுடன் சுவிட்சர்லாந்து சவாலை ஏற்றுக்கொண்டு அதன் சமையல் பெருமையை விரைவில் மீட்டெடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.